எனக்கு இப்போ ஒருத்தரும் இல்லாம அனாதையாக தனியாக இருக்கிறேன் அண்ணாச்சி. இந்த 23 வயசுல நான் அவ்வளவுக்கு கஷ்டப்படுறேன்.
இது வரைக்கும் ஆறு என்ன சமைச்சு வருவாங்கன்னு பார்த்துருந்து இன்னும் சமைச்சு வரல நம்ம.
நேற்று நான் காசு கொடுத்து அரிசி வாங்கித்தான் சமைச்சேன். இன்றைக்கு வாரம் சமைச்சு வருவாங்கன்னு பார்த்தா தரம் சமைச்சு வரல இருக்கு.
இங்கே நிறைய புள்ளைகள் நிற்கணும்மா, நிறைய புள்ளைகள், இந்த நிறைய வயதானவங்களை அடிக்காங்க வளைச்சு வளைச்சு. ஆ.
இருக்காங்க. தேத்தண்ணியை வச்சு குடிச்சிட்டு இருக்கேன்.
5 மணிக்கு போனவர் இரவு 7 மணிக்கெல்லாம் சாம வந்தார்.
கடவுளே, பாருங்க, அந்த தம்பி வைத்தியசாலைக்கு போகும்போது காசு இல்லாமல் தான் அந்த ஆசையாக வளர்த்த அந்த புறாக்களில் ஒரு 6 புறா வித்துட்டான். அந்த காசு எடுத்துட்டு வைத்தியசாலைக்கு போயிருக்கார். ஆனால் வரும்போது அவர் செத்து ஒரு பொடியாக தான் வந்திருக்கார்.
5 வருஷம்
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் anu mnf. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் பழுகாமம் என்கின்ற ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கின்றோம். கிராமம்னு சொல்ல முடியாது, நகரம் தான். பழுகாமம் பிரதான பாதையில் நின்று கொண்டிருக்கிறோம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பேனர் ஒன்று இருக்குது, மரண அறிவித்தல் அப்படின்ற மாதிரி போட்டு. ஒரு அண்ணா அவங்க இறந்துட்டாங்க. இப்போ அந்த அண்ணாட ஒரு இறுதி கிரியை வந்து நடத்த முடியாமல் அந்த குடும்பம் வந்து கடுமையாக வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து வறுமை தான். அந்த அண்ணா வந்து சிறிய வயசில் ஒரு ஹார்ட் ஆப்ரேஷன் ஒன்று பண்ணி அவர் வந்து வருத்தத்துக்கு உள்ளாகி இருந்து திரும்ப வந்து வெளிநாடு சென்று வெளிநாட்டில் வந்து மயங்கி விழுந்து அங்கேருந்து இங்கே வந்து திரும்பியும் வந்து அவருக்கு அந்த நோய் ஏற்பட்டு இப்போ இறந்து போயிட்டார். இந்த தகவல்களை எல்லாம் அந்த குடும்பத்தோட போய் நம்ம பேசி தெரிஞ்சு கொள்ளலாம். எங்களுக்குமே வந்து ஒரு அண்ணா தான் கால் பண்ணி சொல்லியிருந்தா, தம்பி இப்படி ஒரு பிரச்சனை, கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை செய்யுங்க, இது ஒரு உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு புண்ணியமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய வார்த்தைகள்லாம் பேசினாங்க. சரி, நாங்கள் கண்டிப்பாக வாரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு அண்ணா, பேர் குறிப்பிட விரும்பாத ஒரு அண்ணா, தங்களுடைய மகள் புகழிசா அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி ஒரு 30,000 பணத்தை வந்து அனுப்பியிருந்தா. அந்த அண்ணாட்ட கூட நான் சொல்லலை இப்படி ஒரு உதவி செய்ய போறேன்ட்டு. என்ன கண்டிப்பாக அவர் பார்த்துட்டு சந்தோஷப்படுவார் நான் நம்புறேன். என்னென்னு சொன்னால் இது வந்து உண்மையிலே ஒரு என்னென்னு சொல்கிற ஒரு இறுதிச் சடங்கு, இறுதி கிரியை நடத்துறதுக்கான ஒரு உதவி. அது மட்டும் இல்லை, நாங்கள் பண்ண போகிற உதவி வந்து வெறும் 30,000 ரூபாய் பணம் தான். இந்த உதவி வந்து போதாது. அடுத்த கட்டமாக வந்து இவங்களுடைய இறுதிக்கிரியை 8 எல்லாம் நடத்துறதுக்கான செலவுகள் வந்து ஒரு பெருஞ்செலவாக இருக்கும். அப்போ அவங்களுக்கான அந்த உதவி தேவை. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்க. இது ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. உங்களுக்கு உதவி செய்ய முடியலையென்றா உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவுகளுக்கு பகிர்ந்து ஏதோ ஒரு வகையில் உதவி கிடைக்கிறதுக்கு ஒரு ஆதரவு தாங்க. அது எங்களுக்குமே வந்து ஒரு பெரும் ஒத்துழைப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த தம்பி வந்து இறந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 3 நாள் தான் ஆகுது. இவர் வந்து 2025 முதலாம் மாதம் 2ஆம் தேதி வந்து இறந்தவர். இன்றைய தருணம், இன்றைய தேதி நாங்கள் இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறது 5ஆம் தேதி, 3 நாள் தான் இறந்து. சரி, எல்லாம் வந்து நம்ம உள்ள கேட்டு தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லை, பக்கத்தில் வந்து நிறைய ஆட்டோக்கார அண்ணாங்களாம் இருக்காங்க.
அவங்கள்ட்ட ஒரு அண்ணா கிட்ட கேட்போம், உண்மையில வந்து இவருக்கு வருத்தம் தானா கஷ்டம் தானா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு நம்ம உள்ள போய் அவங்களுடைய குடும்பத்துக்கு ஒரு ஆறுதல் சொல்லிட்டு நம்மளால முடிஞ்ச ஒரு சிறிய உதவியை வழங்கிட்டு வருவோம். அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
பேர் சின்ன தம்பி.
இந்த தம்பி வந்து இந்த இறந்த தம்பிக்கு வந்து இதயத்துல வருத்தம் அப்படின்னு
வருத்தம் வருத்தம், அவர் காட்டு வருத்தம் இருக்கு.
ஹார்ட் வருத்தம்னு அவங்களோட குடும்பம் கடுமையாக கஷ்டப்படுறாங்க.
கடுமையாக கஷ்டம். வெள்ளத்தாலேயும் தாக்கப்பட்டிருக்கு. அது கரையோர பகுதியாக ஒரு ஆத்தரு, அவனோட வளவு கூட தாண்ட வளவு தான். தாண்ட வளவு தான்.
என்னன்னு சொன்னா அவங்களோட அந்த தம்பியோட இறுதி கிரியை வந்து நடத்துறதுக்கு அந்த குடும்பம் கடுமையாக கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி இந்த ஊர்ல இருக்கிற ஒரு அண்ணா வந்து எனக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தார். கோகுலன் என்கின்ற ஒரு அண்ணா. உண்மையிலேயே கஷ்டம் தானே அண்ணா?
உண்மையில கஷ்டம் தான் தம்பி அவர்.
கஷ்டம் தானே.
ஓ, மீனை ஜாமனை பிடிச்சி இடையிடையா வித்து திரிகிற அவ்வளவு தான் அவர் தொழில். அவரால் வேறு வேலை செய்கிறதுக்குரிய மாதிரி தோது இல்லை அவருக்கு.
அவங்களோட குடும்பத்தில் என்ன இப்ப அந்த எத்தனை பெண் பிள்ளைகள் மட்டும்தான் இருக்கு என்ன?
ஓ, பொம்பளைகள் தான், பொம்பளைகள் தான்.
பெண் பிள்ளைகள் மட்டும்.
பொம்பளைகள் மட்டும்தான் இருக்காங்க.
சரி, ஓகே, நான் பேசின மிச்ச சந்தோஷம். பாரம், எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை இப்போ வழங்கிட்டு போகிறோம்.
சரி.
பாரமியா.
Okay okay.
Palugamam அந்த பிரதான மெயின் பாதையிலிருந்து உள்ளே வந்துட்டோம். உள்ள அப்படியும் ஒரு 200-300 மீட்டர் தூரத்துக்கிட்ட வந்துட்டோம். இங்கே பாருங்க, அவங்களுடைய அந்த வீடு அந்த பக்கமாக இருக்குது. இந்த பக்கம் வாகனம் ஒன்றும் போயிடாது. அந்த வெள்ளப்பெருக்கு வந்ததில் வந்து இன்னுமே வந்து தண்ணி வற்றல. இங்கே பாருங்க, இது பார்க்கும்போது விலங்கு வந்து நிலமெல்லாம் ஈரமாக இருக்குது. மண்ணெல்லாம் ஏற்றி போட்டிருக்காங்க. அதுவும் ஒரு சில நாட்கள்லாம் இந்த வேலை பணிகளை நடந்துருக்குது இந்த இடத்துல. இந்த மண்ணை ஏற்றி போட்டு கவுண்டியால் வந்து இடத்த கொஞ்சம் வந்து கொஞ்சம் நீட் பண்ணி விட்டுருக்காங்க. துர்க்க வீட்டுக்குள்ளே போகிறோம். மேலே வந்து ஒரு மாதிரியாக இருக்குது, அழுதுட்டு இருக்காங்க. அப்படி இந்த வீடியோவை தொடர்றேன்னு எனக்கு என்ன தெரியல. சொன்ன அந்த உதவி செய்த அந்த அண்ணாவுக்கும் வந்து ஒரு ஆதாரம் வேணும். இந்த காசுகள் அது மட்டும் இல்லை, மேலதிகமான உதவியும் உங்களுக்கு எடுத்து கொடுக்கணும். அதாவது இப்போ தான் வந்து 5 நாள் இப்போ புக்கன்னு நினைக்கிறேன் இன்றைக்கு. அப்போ 8 வந்து அவங்க செய்கிறதுக்கான அந்த செலவுகள் வந்து இல்லை. அதால் வந்து வீடியோ பதிவேற்றதுக்கான காரணம். இல்லைன்னா வந்து நாங்கள் இந்த காசை கொடுத்துட்டு போயிருப்போம் வீடியோ எடுக்காமல். ஒரு மாதிரியாக இருக்குது எனக்கு முதல் தடவையாக. சரி, நம்ம உள்ளே போகலாம். குளறாதீங்க. இது உங்களோட மகன் இறந்தது? உங்களோட மகன். அவருக்கு என்ன பிரச்சனை மாமா?
அது காட்டு வருத்தம். முதல்ல புரியம் பண்ண மகன் கொழும்புல நோனாட்டில் போய் மகன் கொஞ்சம் மாதிரி 2 மாதம் வெளிநாடு போனவர் போய் 2 மாதம் கடன் வாங்கி இந்த பழம் எல்லாம் வீடு வச்சுட்டு போனோம். 2 மாதம் அங்கே வர தோரத்துக்கு திருப்பி வந்து வருவோம். வந்து நான் மட்டக்களப்பு ஆஸ்பத்திரி கொண்டு போவாவே. நாங்கள் யாழ்ப்பாணம் கொண்டு போட்டான். கொண்டு போனோமா, நான் யாழ்ப்பாணம் கொண்டு வா சொன்னாங்க. மண் திருகி கொண்டு வா. அவர் நான் கொண்டு போய் வந்தோமோ, வந்து மருதா மட்டக்களப்பு ஆஸ்பத்திரி கிளினிக் கொண்டு போய் சொன்னாங்க. ஒரு தச்சை 25 லட்சம் வேணுமம்மா. நானும் ஓடாத இடம் இல்லை மகனே, கேட்டு எல்லா இடத்தையும் போன மகனே, எனக்கு கிடைக்கல மகனே. நான் திரும்ப மகனே கொண்டு வச்சு வந்து மருகா திரும்ப ஆஸ்பத்திரியில் கொண்டு வார்டில் வச்சிருந்து மகனே, வியாழக்கிழமை ரெண்டு மகனே, ரத்தத்தை மகனே கொண்டு போக 2 மணி வரை செத்து போயிருந்தாரு. இந்த பணம் 3 லட்சத்துக்கு விடுவிக்கு 5 லட்சம் கடலையும் வச்சு போட்டு மகனே. நீ புறாவத்தானே மகனே, கடையில் வித்து போட்டு மகனே, ஆஸ்பத்திரிக்கு பாட்டுக்கு காயில. என் தங்க மகனே, மகனே, மகனே. இன்னாரிக்கா கொஞ்சாதி மகனே. மகனே, உனக்கு கடையில் நீ வளர்த்த புறாதான போல ஆஸ்பத்திரி போக வந்த மகனே.
இப்ப இந்த புறாவை வித்து தான் அவர் ஆஸ்பத்திரி
ஆஸ்பத்திரிக்கு போன போது அதிகமாக புறா கூடு.
அவர் வளர்த்த புறாவை.
அவரோட வாக்கு கேட்டு பார்த்தோம் மகனே, நான் 2000 ரூபா காசெல்லாம் தாக்கண்டு எனக்கு ஒருத்தர் எனக்கு தரல மகனே. நான் புறாவை ஒரு பூரைக்கார பொழிய மகனே, புறாவை கொடுத்து காசு வாங்கிட்டு போன மகனே ஆஸ்பத்திரி. என்ன பிள்ளைய காப்பாத்தினா.
சரி, விடுங்கம்மா, அழாதீங்கம்மா. சரி, நீங்கள் ஒன்றும் யோசிக்காதீங்க, நாங்கள் உங்களுக்கு உதவி செய்ய தான் வந்திருக்கோம். அது மட்டும் இல்லை, வேறு உதவிகளும் கண்டிப்பாக பார்த்துருக்கிற உறவுகள் உங்களுக்கு செய்யும். சரியாம்மா? நீங்கள் யோசிக்காதீங்க, கவலைப்படாதீங்க. இறப்புன்ற எல்லாருக்கும் தானே. இப்போ நம்மளும் தான், நம்மளும் இன்னொரு நாளைக்கு போகிற ஆட்கள் தான் எல்லாரும். இருக்கும் வரைக்கும் சந்தோஷமா இருப்போம். அவருடைய ஆத்மா நல்லபடியா சாந்தி அடையும் அம்மா. சரியா? நீங்கள் குளறாதீங்க, சரியா? அழாதீங்க. அந்த பிள்ளைக்கு வந்து நீங்கள் அவர் ஆதரவு அளிக்கணும். ஒரு வயசான ஆள் தானே நீங்கள், மூத்த ஆள்.
மகனே, நம்மளும் இந்த கொண்டு வழியில புறாவை விட்டுட்டு அதுதான் மகனே.
சரியம்மா, கவலைப்படாதீங்க, யோசிக்காதீங்க. நான் தங்கச்சியோட கொஞ்சம் பேசுறேன்.
வணக்கம் வாங்க. வீடியோ எடுக்கிறது பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லையா?
இல்லைம்மா, என்ன புருஷனுக்கு ஒரு உதவி செய்யலையே அண்ணாச்சி. இப்ப இந்த புருஷன் செத்ததுக்கு பிறகு எல்லாரும் ஓடி ஓடி வராங்க அண்ணாச்சி.
எங்களுக்கு தெரியாம எங்களுக்கு தெரியாது. ஒரு கோவில் அண்ணா எங்களுக்கு சொல்லி அந்த நாங்கள் எங்களுக்கு தெரியாது இப்படி ஒரு பிரச்சனை இந்த ஊர்ல இருக்கேன்.
ஒருத்தர் ஒரு 10 ரூபா காசு உதவி செய்ய மாட்டாங்க அண்ணாச்சி. நான் விலையில எடுத்த காமஞ்சில் உதவி கட்டேனாச்சி, அங்கேயும் செய்யல. 25 லட்சம் கேட்டவங்க அண்ணாச்சி, ஆபரேஷனுக்கு ப்ரைவேட்டாக பண்ணி நான் எப்படியாவது காப்பாற்றுவேன்னு சொன்னேனாச்சி. கடைசியில் காப்பாற்றி நான் போயிட்டு வெளிநாடு போகிறான்னு ஆசைப்பட்டாரு. வள உறுதியை நான் வீடு வச்சு போட்டு தான் போக காட்டினேன். போய் 2 மாதத்தில் வந்துட்டார்.
அவருக்கு என்ன மால் பிரச்சனை சின்ன வயசுல இருந்து?
அவர் சின்ன வயசுல காட்டு ஆப்ரேஷன் செஞ்சவங்க 10 வயசுல செஞ்சு அது வருஷத்துக்கு ஒருக்கா பண்ணணும்னு சொல்லிக்காங்க. அவங்க செய்யலை அது. அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனேன். வருத்தம் வருத்தம் கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனேன். அவங்க சொன்னாங்க பண்ணல, தான் காசு இருந்த 25 லட்சம் ப்ரைவேட்டாக பண்ணுவோம். இப்படி வருத்தம் வருத்தம் நான் வியாழக்கிழமை அப்படியே அவன் கொண்டு போனேன் 2ஆம் தேதி. கொண்டு போய் 1 மணிக்கெல்லாம் செத்துட்டாரு. ஊசி ஓட்டுவாங்க அவருக்கு. ரத்தம் ரத்தமாக சத்தி எடுத்து என்னைய காப்பாத்துங்கப்பா, நான் உன்னை விட்டு போட்டு போகிறேன், நீ கவனமாயிரி, காணியமாலே ஓடி வாமாண்டு கத்துறான். சொத்தாரு நான் ஒரு உதவியும் இல்லை, எனக்கு அம்மையும் இல்லைண்ணா. அவன் மட்டும்தான் இருக்கான்னு நான் இருந்தேன். அவனை விட்டு போட்டு போய்.
சரிம்மா, நீங்கள் அழாதீங்க சரியா? உங்களுக்கு உதவி செய்ய நாங்கள் வந்தீங்க, கண்டிப்பாக உதவி செய்கிறோம். அடுத்த கட்டமாக உதவிகள் கிடைக்கும். பார்த்துருக்கிற உறவுகள் கண்டிப்பாக இப்படியான இதுகளுக்கு செய்யாமல் வேறு இதுகளுக்கு உதவி செய்கிறது. இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ உங்களோட தம்பி செத்து இப்போ 3 நாள் என்ன, இப்போ இந்த செலவுகள் எல்லாம் பார்க்குறதா இருக்கு?
செலவு ஆக்கள் அஞ்சு பத்து தந்தா செலவழிக்கிறான். காசு ஒரு ரூபாயும் கையில் இல்லை.
சாப்பாடு தான் கொண்டு வருவாங்க.
என்னென்னம்மா?
சாப்பாடு சாமான ராவையில் கொண்டு கொண்டு கொடுப்பாங்க.
இப்போ கையில் கூட துப்புரா காசே இல்லை.
இல்லை, பக்கத்தில் இருக்கபடியன் சின்ன வந்து 1 லட்சம் ரூபாய் சாமான் வாங்கியிருக்கு. நான் சொன்னேன், எனக்கு ஆறு மக்கள் உண்டான எனக்கு உதவி செஞ்சா நான் இந்த கடனை
இப்போ இந்த எட்டு செலவு செய்கிறதுக்கு யாராவது முன்மந்தியாங்களா எடுத்து செய்யறதுக்கு?
ஒரு பேரும் இல்லை.
ஒரு தெரியும் இல்லை. இப்போ புக்கு எப்போ தம்பி?
நாளைக்கு.
நாளைக்கு புக்கு. ஆ சரிம்மா, யோசிக்காதீங்க. முதல் கட்டமாக இந்த ஒரு உதவியை வச்சுக்கொள்ளுங்க. அவருடைய அந்த இந்த புக்கைக்கான செலவு இதில் பாருங்க. சரி, இதில் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு காசு. ஒரு தரம் பாருங்க.
30,000 ரூபா காசு தான் இருக்கு. நீங்க கொடுத்த ஒரு புண்ணியம் அண்ணாச்சி. இப்படி என்ன புருஷன் உயிரோட இருக்கக்குள்ள ஒருத்தரும் வந்து தரலையப்பா. திருத்தண்ட புருஷன் உயிரை காப்பாத்தி பெரியப்பா. எனக்கு இப்போ ஒருத்தரும் இல்லாம அனாதையாக தனியாக இருக்கேன் அண்ணாச்சி. இந்த 23 வயசுல நான் அவ்வளவுக்கு கஷ்டப்படுறேன். சொந்த பந்தம் இருந்த ஒரு அம்மா, என்ன வயிறு அப்பா, அப்பா. என்னை விட்டு போட்டு ஓடிட்டியே அப்பா, அப்பா.
இல்லை, சரியாங்க, யோசிக்காதீங்க. நான் இனி உங்களுக்கு ஒரு அண்ணா மாதிரி தான். சரியா? கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச உதவியெல்லாம் செய்வேன். மற்றது நம்மளோட உறவுகள் பார்த்து கொண்டு இருக்காங்க. அவங்க அடுத்த கட்டமாக உதவி உங்களுக்கு செய்வாங்க. ஒன்றும் யோசிக்காதீங்க. தம்பியோட ஆத்மா நல்லபடியாக சாந்தி அடையும். சரியா? ஏண்டா அவருடைய இறுதி கிரியை நல்லபடியாக நடக்கணும். ஏண்டா நம்ம வாழ்ந்ததுக்கான ஒரு இது. கண்டிப்பாக அதை நீங்கள் நல்லபடியாக செய்யுங்க. சரியா? எது மண்டானே கால் பண்ணுங்க. இதை வச்சு போதும் தானே? இதை வச்சு புக்கை அந்த இதில் பார்க்கலாமா நம்மள? ஏண்டா நான் திடீரென்று வந்திருந்த மாதிரி சொன்னா, இந்த ஊரில் இருக்கக்கூடிய கோகுலன் என்கின்ற ஒரு அண்ணா வந்து இப்படி ஒன்று இருக்கின்றது.
நாங்கள் இப்படி கேட்டு தெரிஞ்சேனாச்சி, இப்படி உதவி செய்கிறாங்கன்னு சொல்லி. எங்களோட ஊர்ல ஒரு அண்ணா செய்கிறாரு. எங்களை நான் ஒரு உதவி செஞ்சிருந்தேன், புருஷனை காப்பாத்திக்கலாம் அண்ணாச்சி. ஒருத்தர் ஒரு உதவி செய்யல. இந்த புருஷன் என்ன பாடுபட்டாருன்னு தெரியுமா? என் கண்ணுக்கு முன்னுக்கு நின்னு காப்பாத்துங்கப்பா, காப்பாத்துங்கப்பா என்று கத்துறாரு அண்ணாச்சி. ஒரே ஒரே வார்த்தை சொல்லி போட்டு தான் அண்ணாச்சி குனிஞ்ச குனிவன் தட்டி சொன்னான் அண்ணாச்சி, நான் போயிட்டு வரேன் சாமி கும்பிடுதண்டு. நிமிந்து கூட பார்த்துக்கிறேங்க அண்ணாச்சி. கடைசியா குனிஞ்ச குனிவுல இருந்து தானே அமௌண்ட்டு நான் போய் சாமி கும்பிட்டு தானே மாமா தான் விட்டு போட்டு போனேன். ரெண்டு குஞ்சினா வேண்டாம் மகன் என்னை விட்டு போட்டு போய் தாண்டி என்னோட வந்து நான் அங்கே போய் பார்க்குறேன். என்னத்தை நினச்சி பார்க்குறேன், மலைச்சி மூடி வச்சு.
சரி. இப்போ கடைசியாக வந்து மருத்துவ செலவுலாம் காசு இல்லாமல் தம்பி வளர்த்த புறா வித்து தானே காசு நீங்கள் செலவு
புறாவை தான் அண்ணாச்சி வித்துட்டு போகிறது இல்லை. ரெண்டு பொடியர்கள் வந்து நான் தான் கால் பண்ணி சொன்னேன், இப்படி புறா இருக்கு தம்பி, வந்து எடுத்து போங்க. எவ்வளோ பண்ணாங்க? நான் என்ன அப்படின்னு 800 ரூபா படி தான் எடுத்துட்டு போனேன்.
அந்த டைம்லையும் அந்த தம்பி 800 ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு போனாங்க.
800 ரூபா படி தான் எடுத்துட்டு போனவி. அந்த மூன்று புறாவையும் விட்டு போட்டு மிச்ச புறாவெல்லாம் கொடுத்தேன். ஏன்னா புறாண்டா சரியான சீவனா இருக்கு.
அது நிக்கணும் பண்றதுக்காண்டி.
ஓ. இது இப்போ என் ரெண்டு பொடி எனக்கு கேட்டேன், நான் சொன்னேன், தர மாட்டேன் தம்பி, நான் இந்த புறா என் புருஷனுக்காண்டி வச்சு நான் வளர்க்க போறேன்.
இப்போ சாப்பாடெல்லாம் பிரச்சனை இல்லையாம்மா? சாப்பாடு சமைச்சிருக்கியா இங்கே நிற்கிறார்களுக்கு, பிள்ளைகளுக்கு எல்லாம்?
சமைக்கல.
சாப்பாடு இல்லை. சாப்பாட்டுக்கு என்ன செய்கிறீங்க?
யாரும் சமைச்சு வருவாங்கன்ட்டு பார்த்து ஒருத்தரும் இல்லை இருக்கோம்.
இப்போ இது வரைக்கும் யாரு என்ன சமைச்சு வருவாங்கன்னு பார்த்துருந்து இன்னும் சமைச்சு வரல நம்ம.
நேற்று நான் காசு கொடுத்து அரிசி வாங்கித்தான் சமைச்சேன். இன்றைக்கு வாரம் சமைச்சு வருவாங்கன்ட்டு பார்த்தா ஒருத்தரும் சமைச்சு வரல இருக்கோம்.
இந்த நிறைய பிள்ளைகள் நிற்கணுமாம்மா, நிறைய பிள்ளைகள், இந்த நிறைய வயதானவங்க இருக்காங்க. வளைச்சு வளைச்சு.
இருக்காங்க. தேத்தண்ணியை வச்சு குடிச்சிட்டு இருக்கோம்.
என்ன நிலைமைடப்பா இது? சரிம்மா, ஒன்றும் யோசிக்காதீங்க. நாங்கள் போயிட்டு வரோம், சரியா? கண்டிப்பாக இது எங்களுக்கு திடீரென்று வந்த உதவி தான். இருந்து உங்களோட கையில் கொண்டு வந்து நாங்கள் அடுத்த கட்டமாக உதவி கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச ஒரு உதவியை அடுத்த தம்பியோட வெட்டுக்கு செய்யறோம்.
செஞ்ச உதவி காணும் அண்ணாச்சி. இப்படி என் புருஷனுக்கு ஒரு ஆள் வந்து உதவி செஞ்சிருந்தா காப்பாத்திக்கலாம் தானே அண்ணாச்சி. என் புருஷனை போய் கேட்டு பாருங்கண்டு. வளவையை நான் வித்து போட்டு உங்கள்கிட்ட போய் ஒப்பரேஷன் பண்ண மாட்டேன். வள உறுதி வீட்டில் இருக்கு, வீட்டில் இருக்கு அண்ணாச்சி.
அப்போ அவருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ண காப்பாற்றலாமான்னு வைத்தியசாலையில் சொன்னவங்களா?
ஓ, அவர் சின்ன ஒரு குழாய் என்ன வைக்கணும்னு சொன்னவங்க.
ஆ.
வளவு வாங்கிய ஆட்கள் இல்லை. வள உறுதி 5 லட்சத்துக்கு ஈடு வச்சேன். வள உறுதியை கேட்டு போனேன் நான் அவங்ககிட்ட ஈடு வச்சு அவங்ககிட்ட வித்து போட்டு தர மாட்டேன், ஏ தர மாட்டேன்னு.
ஆ. இப்போ என்னடா இப்படி ஒரு பிரச்சனை எங்களுக்கும் தெரியாதானே. இப்போ உங்களோட ஊரில் இருக்கிற கோவில் அண்ணா சொல்லி தான் எனக்கு கூட தெரியும். அப்போ நான் ஒரு இடத்தையும் போகாமல் இஞ்சண்டைக்கு வந்தே ஆகணுன்ட்டு நின்றேன் நான். எனக்கு சொல்ல ஒரு வார்த்தையும் வரல. சரி அம்மா, ஒன்றும் யோசிக்காதீங்க. உங்களால் முடிஞ்ச உதவி செய்கிறேன். இப்போ என்னென்னு சொன்னாங்க, இப்போ நீங்கள் இப்போ தனியொரு ஆள் தானே, உங்களுக்கு பிள்ளைகள் எதுவும் இருக்குதா?
பிள்ளை இல்லை.
பிள்ளைகள் இல்லை. ஆ. இப்போ வாழ்வாதாரமாக நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கீங்க? இப்போ காமன்ஸுக்கு வேலைக்கு போகிறது தானே?
காமன்சி போகிற வேலை.
அதான்.
நான் தான் உழைச்சி மாதம் மாதம் சம்பளம் எடுத்து சாப்பாடு கொடுக்குறேன். வலை வாங்கினவர் வலைக்கு போகண்டு. அது 2 நாள் தான் போனவர். நான் சொன்னேன் போவேனாண்டு. மூச்சு கடுமை அழுக்க தொடங்கிடுச்சு. கிடந்த அவதிப்பட்டவர். நான் சொன்னேன் நீங்கள் போகாதீங்க. அவர் கேட்டார், என்கிட்ட வருத்தக்காரனை கட்டி தின்னு இவ்வளோ கஷ்டப்படுறான்னு கேட்டார். நான் அவருக்கு மன நொந்துரம் பண்ணோடு நான் சொன்னேன், நான் வருத்தக்காரன் தெரிஞ்சு என் கல்யாணம் கட்டினேன். நான் சாகும் வரை உன்னைய பார்த்துட்டு தான் நான் போவேன், உன்னை விட மாட்டேன்னு நான் சொன்னேன் நான் அவர்கிட்ட. அவர் சொன்னார், நீ என்ன கல்யாணம் கட்டி இந்த காமஞ்சியோட எந்த வயசுல கஷ்டப்படுறீ, பிரச்சனை நான் உணர்ச்சி உன்னைய பார்ப்பேன்னு சொல்லி நான் தான் அன்றைக்கு அன்றைக்கு சோறு கொடுத்தேனாஜி.
ஆ.
இந்த மட்டும் மாமி பாப்பாவும் இருந்தா. மாமிட்டையும் இல்லை. மாமி தான் இருந்து எல்லா உதவியும் செய். மாமியும் இருந்த இப்போ ஒன்றும் இல்லை, அம்மாவும் இல்லை எனக்கு.
சரிம்மா, ஒன்றும் கொஞ்சம் யோசிக்காதீங்க. நாங்கள் போயிட்டு வரோம். அடுத்த கட்டமாக திரும்ப வருவோம், சரியா? கட்டாயம் நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அவருடைய அந்த வேலைகளை எல்லாம், அவருடைய சின்ன இறுதி கிரியைகள் நம்ம சரியாக செய்தால் தான் அவருடைய ஆத்மா சாந்தி அடையும். நீங்கள் அதுகளில் கொஞ்சம் கவனமாக இருந்து செய்து முடிங்க, சரியா? எது மண்டா கோல் எடுங்க, இந்த நம்பரை தந்து விட்டு போகிறேன், திரும்ப வாரேன். இல்லை தம்பியில் புறா ஒரு தரம் பார்க்கட்டா? நீங்கள் இருங்க, நீங்கள் பரவாயில்ல, நீங்கள் இருங்க.
கணக்கு ஒரு ஆறு புறா இருக்குது, மூணு புறா வச்சிருக்காரு.
என்னமாப்பா?
ஆறு புறாவை வச்சு விற்று போட்டார். விற்று போட்டு தான் ஆஸ்பத்திரி போனவர்.
புறா வித்து போட்டு ஆஸ்பத்திரி
ஆஸ்பத்திரி போனேன். ஆஸ்பத்திரி போய் தான் 5 மணிக்கு போனவர். இரவு 7 மணிக்கெல்லாம் சாவு வந்து.
கடவுளே. பாருங்க, அந்த தம்பி வைத்தியசாலைக்கு போகும்போது காசு இல்லாமல் தான் அந்த ஆசையாக வளர்த்த அந்த புறாக்களில் ஒரு ஆறு புறா விற்றுட்டான். அந்த காசு எடுத்துட்டு வைத்தியசாலைக்கு போயிருக்கார். ஆனால் வரும்போது அவர் செத்து ஒரு பொடியாக தான் வந்திருக்கார்.
7 மணி வரைக்கும், இரவு 7 மணி. இரவு 7 மணி நான் தான்.
கேட்டால் அவ்வளோ பரிதாபமாக இருக்கு. அப்புறம் அந்த புள்ளையும் வந்து காசு இல்லாமல் திரும்ப ரெண்டு புறாக்களில் கொஞ்சத்தை விற்றுது. திரும்ப கடைசி அவருடைய ஞாபகார்த்தமாக ஒரு மூன்று புறா வெட்டிக்காங்க. இங்கே அந்த உள்ளுக்குள்ள
புறா வச்சிருக்கேன்.
உள்ளுக்குள்ள பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், மூன்று புறா நிற்கிது. இந்த புள்ள வந்து அழுது கொண்டே இருக்குது. இந்த புள்ள வந்து அழுது கொண்டே இருக்குது. இதுக்கு மிச்சம் நாங்கள் போய் அந்த பிள்ளைகிட்ட வந்து எந்த விதமான கேள்விகளும் கேட்கல. இந்த வீடியோ நான் அதோட முடிச்சுக்கொள்கிறேன். கண்டிப்பாக வந்து இது ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. உங்களால் முடிஞ்ச உதவிகளை கைகூப்பி கேட்டுக்கொள்கிறேன். உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. இப்படி நான் ஒரு சில வீடியோக்கள்லாம் கேட்குறேன் நான். எனக்கு அவ்வளோ ஒரு பரிதாபமாக இருக்குது. அவங்களுக்கு அந்த தம்பியினுடைய அந்த இறுதிக்கிரியை வந்து நல்லபடியாக நடத்தி முடிக்கணும். இங்கே வாரவங்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கணும். அவங்களுக்கான ஒரு உதவியை செய்யுங்க. உங்களால் உதவி செய்ய முடியலைண்டா இந்த வீடியோவை கண்டிப்பாக வந்து உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணுறது மூலமாக அந்த உதவி செய்யக்கூடிய நல்லுள்ளங்கள் எங்களை தொடர்பு கொண்டு உதவி செய்வாங்க. அதை நாங்கள் கொண்டு உரிய முறையில் உங்களோட கையில் ஒப்படைப்போம் என்று ஒரு மன வருத்தத்தோட கூறி இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான்.